ஆம்பளை பெரியவர்.
உலகத்துல பொம்பளை தான் பெருசு.
சிவன் நம்ம சக்தி இல்லை.
சத்தியமே சிவன் கிடையாது.
ஆணுக்கு பெண்ணடிமை.
இந்த பெண்ணுக்கு இந்த ஆண்கள் அடிமை.
சரிதான் போம்மா.
சரிதான் போய்யா.
ஏய் வாடா வெள்ளச்சாமி,
ஏய் வெள்ளத்துற வா, வாங்க வெள்ளத்துற,
வாடா. நான் பேசினாலும் சிரிக்க மாட்டாங்க, நீ பேசினா சிரிப்பாங்க.
வாங்க வெள்ளத்துற.
யாரு ஏதாவது மொழியில வாங்க விடுறதுக்கு தான் ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
யாரு
ஆமா பரவாயில்ல. எங்க பாப்பா அம்மா, ஏய் ரொம்ப வளவளன்னு பேசிட்டே இருக்கக்கூடாது, சும்மா எனக்கு பிடிக்காது.
ஏப்பா? ஏய் நீ வளவளன்னு பேசாதயா, எனக்கு பிடிக்காது பாத்துக்க.
ஆமா, வந்தோமா போட்டோமா போயிட்டே இருக்கணும்.
ஆமா, நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு போட்டுக்கிட்டே இருக்கணும்.
நறுக்கு நறுக்குன்னு போட்டு போய்கிட்டு இருக்கணும். ஆமா அப்படியா?
ஆஹா, ஆமா, பாப்பமா உலகத்துல பொம்பளை தான் பெருசு.
பாத்துருமா, உலகத்துல ஆம்பளை தான் பெருசுங்கிறேன். பொம்பளை நீ எதுல பெருசு?
எதுல பெருசுன்னு கேக்குற?
ஆமா, பூமாதேவி பொம்பளை, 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 பொம்பளை.
பூமாதேவி யாரு? கங்காதேவி யாரு? மாரியம்மன் யாரு? காளியம்மன் யாரு? பகவதி அம்மன் யாரு? முத்தாரம்மன் யாரு? நம்ம இங்க உட்காந்துருக்கால முப்பிடாதி அம்மன், அவ யாரு?
அவ எங்க பெரியம்மா. என்னம்மா?
பெரியம்மாவா? சரி, பொம்பளை ஆம்பளையா?
அம்மா, இந்த அம்மாவோட பேரு இவங்கள்ட்ட இல்லைன்னு கேள்வி சொல்லு. யார்ட்டாலும் சொல்ல சொல்லு. யாராவது இந்த அம்மாவோட பேரு இல்லைன்னு சொல்ல சொல்லு.
ஏன் அதெல்லாம் இருக்கியா?
ஆமா, அது மாதிரி எங்க அம்மாவுக்கு அவங்களோட அம்மா பேர் இருக்கு.
பொம்பளை தானே, பொம்பளை தானே.
ஆமா, அவளும் பொம்பளை தான். ஆமா,
இங்க உட்காந்துருக்க தாய் குலங்கள்லாம் யாரு?
அவங்களாம் என்னை பார்த்தா தாய்மார்கள், என்னை பார்த்தா அம்மா தாய்மார்கள்.
அம்மா.
ஆமா, பொம்பளை தான்.
பொம்பளை தானே. உன்னை பெத்தாலே ஒரு பொம்பளை, அவ யாரு?
ஆமா அம்மா, அவளும் அம்மா பொம்பளை, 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 பொம்பளை.
உங்க அம்மா, பெரியம்மா, சித்தி, உங்க அக்கா, தங்கச்சி, பொம்பளை தானே. உன் பொண்டாட்டி.
ஆமா, பொம்பளை.
ஏன்டா இவ்வளோ சலிப்பா சொல்ற?
என்ன போய் இந்த மூவாயிரம் ரூபாய் சம்பளம்
என்ன பொண்டாட்டி இவ்வளோ சலிப்பா சொல்றானே?
என்ன பத்து குழு வாங்கி வச்சிருக்கானே பொண்டாட்டி. ஏ மண்ணில் விற்கவா?
ஏய்
பத்து குழு வாங்கி வச்சிருக்கா, என்ன செய்ய?
சரி, வப்பாட்டி வப்பாட்டி
ஆறு இந்த போய் கொடுக்குற இந்த மூவாயிரமும் அந்த பத்து குழுக்கும் பத்த மாட்டேங்குது. ஆமா, வப்பாட்டின்னா எப்படின்னு தெரியுமா?
வப்பாட்டி.
வேலையை வேலையை செஞ்சு போட்டு அழுப்புல போவேன்.
சரி.
போய் பொண்டாட்டிகிட்ட போய் அந்த மூவாயிரம் ரூபா கொடுக்கும்போது, வாப்பா உடனே தான் எதிர்பார்த்தேன், லைட்டாக கால் கிலோ சர்க்கரையை கொண்டு வாங்க,
ஏய் ஜாக்கி,
ஜாக்கியா ஜட்டி போட்டு விடுமா உன் ஜட்டி, ஏய் உன் ஜட்டியை போட்டு விடுறி.
இவங்க அண்ணன். ஏ இருடா, உன் தம்பிக்கு பத்து ரூபா ஜட்டி வாங்கி போட வக்கில்லாம திரியிற.
ஆறு ஆறு ஆறு
எங்க பாரு, low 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 லோன்னு திறந்த போட்டுக்கிட்டே திரியிறான்.
ஏன் சட்டிலாம் பார்த்தா உன் சட்டி தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, எவடா வருவான்னு லோ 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 லோன்னு திரியிறீங்களேடா மான கட்டவன்.
ஆறு ஆறு நாங்களும் ஆம்பளை சிங்கம் அப்படின்னா காத்தோட்டமாக திரிவோம்.
என்னடே
ஆமாம்,
ஆம்பளை சிங்கம் அடியில தொங்கு. அங்க பாரு, லோ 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 லோன்னு.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுமா.
என்னையா என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் தான் சொன்னேன்ல, உன் வப்பாட்டி யாருன்னு கேட்டேன்.
வப்பாட்டி எப்படி என்ன செய்வான்னு கேட்குற.
ஆமா, என்ன செய்வா?
பொண்டாட்டிட்ட போய் மூவாயிரம் ரூபா கொடுப்பேன்.
சரி, ஆ ஒரு நிமிஷம், இங்க வப்பாட்டி வச்சிருக்கவங்கள கை தூக்குங்க.
மூவாயிரம் ரூபா கொடுக்கல என்ன சொல்லுவா தெரியுமா? ஐயா சாயங்காலம்
நீங்க தூ
ஆ பாத்தியா வப்பாட்டி வச்சிருக்காரு அப்பா.
அண்ணே எத்தனை? மூணு வப்பாட்டியா? அஞ்சு இருக்கா? குடும்பம் தாங்குதானே?
உங்களுக்கு இருக்கா? ஏன் இரு சைலன்ஸா இருக்கீங்க. உங்களுக்கு இருக்கா?
இல்லை அதெல்லாம் வெளியே சொல்லாதடி முண்டை.
உண்மையை சொல்லிருங்க. இருடா, இருக்கா?
அண்ணே இருங்கண்ணே, நம்மளை கேவலப்படுத்துற அவனை கேட்போம்.
ஆ ஏன் ஏன் பார்த்துக்கங்க.
ஆ
உங்க அக்கால் இருக்காங்களா உங்க ஒய்ஃபு? உங்களுக்கு இருக்கா? காப்பு கட்டிருக்கீங்களா? பயபக்தியோட உங்களுக்கு இருக்கா? ஏன் அம்மா பதினஞ்சு. அப்ப உங்களுக்கு இருபதா?
ஆ
ஏலே இந்த வெள்ளை சட்டைக்கு எத்தனை இருக்கும்? குத்தி மதிப்பா சொல்லு பார்ப்போம்.
ஒரு முப்பத்தஞ்சு.
ஏன்
நாலு நாலு வப்பாட்டியா? பொண்டாட்டி இருக்கா இல்லையா? ஊருக்கு போயிருக்க, அதனால நாலு வப்பாட்டி. பரவாயில்ல பரவாயில்ல. நீ தாடி வச்சிருக்கும் போதே நினைச்சேன். பரவாயில்ல.
ஏ தாடி வச்ச கேடி மச்சான், அதனால அப்படித்தான் இருப்பாரு.
இல்லை ஏன் நெகழு நாலு வப்பாட்டி வச்சிருக்காங்க, சேவிங் பண்ண கூட காசு இல்லாம உட்காந்துருக்காப்புல.
ஏய்யா
அஞ்சாவது வப்பாட்டியா? அவன் புருஷங்காரன் குத்திக்கிட்டு சாப்பிட்றியா? ஆமா பரவாயில்ல.
ஏய்
என்ன பாரு உடனே கேட்பான், நீ உனக்கு எத்தனை பொண்டாட்டிப்பா வப்பாட்டி? இல்லை எத்தனை வப்பாட்டி? இல்லை பொண்டாட்டி இல்லை, வேணா ஏதாவது கூட்டிக்க.
கிடைக்க மாட்டேங்க. ஏய் சீனிகாந்து, இந்த வேலையெல்லாம் நல்லா பார்ப்பேன்னு எனக்கு தெரியும்.
ஆ கிடைக்க மாட்டேங்குதா? பாவம் அலையிறான் பாவம்.
இங்க பாரு, ஒரு விஷயம் நல்லா ஒன்று சொல்லிக்கிறேன்.
சரி. ஆ ஆ
இங்க பாரு, நீ செத்து இங்கனக்குள்ள வச்சிருந்தா உன் பொண்டாட்டி தான் ஓன்னு கண்ணீர் விட்டு அழுவா. உன் அப்பாட்டி அங்கனையோட அந்த மூளையில மொக்குல நின்று ஐயோ போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஓடிடுவா.
சரி. ஆ யாரு?
எப்பவுமே பொண்டாட்டியை மறக்கவே கொடுக்க முடியாது, பாத்துக்க.
இந்த பாரு, நீ நினைக்கிறதான் தப்பு.
ஐயா ஐயா
பொண்டாட்டி அந்த பெட்டி பாக்ஸில் தான் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்குவா.
சரி.
வப்பாட்டி அப்படி கிடையாது.
ஆ
கொண்டு போய் புதைச்சோன்னா எல்லாம் வந்துருவாங்க. எப்படி புதைச்சோன்னா எல்லாம் வந்துருவாங்க.
புதைச்சோன்னே வந்துருவோம். சரி,
வேகமா வப்பாட்டி போய் அடிச்சுக்கிட்டு விழுவா ஒரு சுடுகாட்டுல.
எப்படி எப்படி?
ஆ எப்படியா?
ஆ சரிங்க பாருங்க, நாங்க மூணு பேர் யாரு?
அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. ஆ சரி, நீங்க மூணு யாருக்கு மூணு பேர் யாருன்னு கேக்குறீங்க?
நாங்க மூணு பேர் யாருடா? யாருன்னு கேக்குறோம். குச்சிக்காரி பையில இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை வாயை அடக்க உடக்க வச்சு பேசணும்.
ஆமா. ஆ ஆறு.
நாங்க இதெல்லாம் பெருசு, நீங்க எதுல பெருசு?
அப்படியா? பொம்பளை நீங்க தான் பெருசுங்கிறீங்க, ஆம்பளை நான் தானே பெருசு.
ஆமா, அது எப்படி?
நான் தான் ஆம்பளை நீளத்துல பெருசு.
நான் அகலத்துல பெருசு.
உனக்கு ரொம்ப அகலமா?
அகலத்துல பெருசு. நீங்க நீளத்துல அக பெருசுன்னா நாங்க அகலத்துல பெருசு இல்லையா?
ஏ அப்பா ரொம்ப அகலமா. எதை கொண்டு போய் ஒளிவிட்டியா?
சொல்லுங்க.
வெள்ளச்சட்டை வெள்ளச்சட்டை நீ தான் கொண்டு போன மாதிரி தெரியுது. ஏ
ஏய் சொல்லி அவரே இழுக்கிற.
என்னம்மா சொல்ல?
என்ன சொல்ல? நான் பெருசுன்னு சொல்லிட்டேன், நீ எதுல பெருசு?
என்ன சொல்ல? அப்படியா? உடனே என்ன படைச்ச பரமன் யாரு?
ஆமா, ஆம்பளை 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 ஆம்பளை.
முருகன் யாரு? விநாயகர் யாரு? பரமசிவம் யாரு? உங்க அப்பா யாரு? உங்க சித்தப்பா யாரு? உங்க பெருப்பு யாரு? உங்க அண்ணன் யாரு? உன் தம்பி யாரு? உன் கொழுந்தன் யாரு? உன் மாமா யாரு? உன் புருஷன் யாரு? பப்பாட்டி யாரு? உன் கள்ள புருஷன் யாரு?
வீட்டை விட்டு வெளியில் வரையில ஒரு ஒரு புருஷன் வேற பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏதாவது சொல்லணும்னா போட்டுக்கிட்டு குத்திக்கிட்டு இருப்பேன். அது வேற பயமாக இருக்கு.
ஏய் நீ சொல்லுடா, நான் இருக்கேன்ல.
ஏ இல்லை வண்டியில் டிரைவரை டிரைவராக வண்டி ஓட்டுறானே, டிரைவராக ஒருத்தன் வண்டி ஓட்டுறானே, அது கூட என்னமோ பேசிக்கிட்டே வந்தீங்க.
ஆ யாரு? ஆமா ஆமா, ஆம்பளை ஆம்பளை.
ஏ கல அவனும் வச்சிருக்கியா?
ஆமா, எல்லாத்தையுமே நான் தான் வச்சிருக்கேன்,
ஏ அப்பா, சுந்தரமூர்த்தின்னு ஒருத்தன் திருறானே வீட்டுக்குள்ள, அவனையும் நீ தான் வச்சிருக்கியா?
நான் தான் வச்சிருக்கேன்.
பரவாயில்ல.
ஆ
நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை.